அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். ஐந்திணை ஐம்பது செய்யுள் இருபத்தைந்து. தலைமகள் தன்னுடைய வீட்டிற்கு வரக்கூடாது என்று சொல்லுவதான மற்றொரு செய்யுள். செய்யுளை பார்ப்போம். அழல் தவிழ் தாமரை ஆய் வயல் ஊரன் விழை தகு மார்பம் உறும் நோய் விழையின் குழலும் குடுமி என் பாலகன் கூறும் மழலை வாய் கட்டுரையால். அழல் என்றால் நெருப்பு. எப்படி நெருப்பு சிவப்பாக இருக்குமோ அதுபோல தாமரை மலர்கள் நிறைய பூத்து குலுங்குகிற நீர்நிலைகள் நிரம்பிய வயல்கள் சூழ்ந்த மருத நிலத்தினுடைய தலைவன் அவன். அவனை பார்த்தாலே எல்லோரும் விரும்புவார்கள் என்று சொல்லுகிறபடி மிகப்பெரிய மார்பை உடையவன் அவன். அவனை பற்றி அவிழ்கிற சிகையுடைய சிறு குழந்தையான என்னுடைய மகன் கூறும் மழலை சொற்களை கேட்டு விரும்பி என் தலைவன் இங்கு வந்து என்னோடு கூட விரும்பினால் அது அவனுக்கு துன்பத்தையே தரும் என சொல்லி என் வீட்டிற்கு நீ வரக்கூடாது என்று சொல்லுமாறு வரவேண்டாம் என்று தலைவனிடம் சொல் என்று தலைமகள் வாயில் மறுத்து கூறுகிறாள் இந்த செய்யுளும். மீண்டும் ஒரு முறை செய்யுள். அழல் அவிழ் தாமரையாய் வயல் ஊரன் விழைத்தகு மார்பம் நோய் விழையின் குழலும் குடுமி என் பாலகன் கூறும் மழலை வாய் கட்டுரையால். ஊரினுடைய செழுமையை சொல்லி ராஜாவை சொல்லுகிறான். அரசன் எப்படிப்பட்ட அரசன், எந்த நிலத்துக்கு அரசன் என்றெல்லாம் சொல்லி தாமரைகள் நெருப்பு போல் ஜொலிக்கின்ற தாமரைகள் பூத்திருக்கிற வயல்கள் நிறைந்த நீர்நிலைகள் நிறைந்திய ஊரினுடைய தலைவனாம் அந்த தலைவன். அகன்ற மார்பை உடையவன். காண்பவர்கள் எல்லாம் அவனுடைய மார்பின் மீது படுக்க வேண்டும் என்று எண்ணுகிற அளவிற்கு பெரிய மார்பை உடையவன் என்றெல்லாம் சொல்லி அப்படிப்பட்ட தலைவனாயிருந்தாலும் வரவேண்டாம் என்று சொன்ன செய்யுள் இந்த செய்யுள். நாளை அடுத்த செய்யுளை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.